நல்லொழுக்கத்தை நான் எப்படி செய்து கொள்ள வேண்டும் எனும் பொழுது அதெல்லாம் அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகி போச்சு. ஒரு உதாரணத்திற்கு நான் எப்படி அமைத்துக் கொள்கிறேன், நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறேன் என்று நானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்கிறேன். காலையில் 4 மணிக்கு எழுந்தே ஆக வேண்டும். கடந்த 25 வருடங்களாக நான் உண்மையிலேயே செய்து கொண்டிருக்கிறேன். 4 மணிக்கு அடுத்து என்ன செய்யணும், அதுக்கடுத்து என்ன செய்யணும், எப்போ குளிக்கணும், அப்புறம் எத்தனை மணிக்கு காலை சிற்றுண்டி பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு நம்ம சாப்பிடணும், மதிய சாப்பாடு எப்போ சாப்பிடணும், நைட்டு சாப்பாடு எப்போ சாப்பிடணும், நைட்டு எப்போ தூங்கணும், அதுக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே தூங்கணும், இத்தனை மணிக்கு தூங்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இப்படி ஒரு சிஸ்டம் பண்ணியாச்சா? இதுதான் நம்முடைய 24 மணி நேர ருட்டீன் என்று சொல்லிக்கொண்டு நாம் ஒழுகி வரும்பொழுது இந்த ஒழுக்கத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் உனக்கும் நல்ல முறையாக அமைந்து போனால் அது நல்லொழுக்க செயல்பாடாக ஆகி போகிறது. இப்பொழுது நான் செயல்பாடு என்பதை பற்றி சொன்னேன். நாம் பேசுகிற சொல் எப்படி இருக்க வேண்டும் எனும் பொழுது மறுபடியும் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் நிறைய மந்திரங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு நாம் இந்த அபசகுணமான வார்த்தைகளை சொல்லாமல் இருக்க வேண்டும். இந்தந்த வார்த்தைகளை எப்பொழுதுமே நான் பேசவே மாட்டேன், இதைத்தான் நான் பேசுவேன் என்று ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதை மட்டும் நான் ஒழுகி வரும் பொழுது அது சொற்களில் ஒழுக்கமாகி போகிறது. மறுபடியும் எண்ணம் மூன்றாவது விஷயம். இது நுணுக்கமான விஷயம், இப்போது ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. என்னுடைய எண்ணத்தில் இதை பத்தியெல்லாம் நான் யோசிக்க கூட மாட்டேன், அது என்னுடைய தேவையே கிடையாது, இதைத்தான் நான் சிந்திப்பேன் என்று அதை மட்டும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது வேற ஏதாவது வந்தா கூட no, this is not my boundary என்று அதை நாம் விலக்கிவிட்டு நாம் சிந்திக்க வேண்டிய அதை மட்டும் கட்டுக்கோப்போடு எடுத்து செல்லும் பொழுது எண்ணத்தில் ஒழுக்கம் வந்து போகிறது. இப்படி எண்ணம், சொல், செயல் இது அனைத்தும் நம்முடைய 24 மணி நேர வாழ்க்கைக்குள் ஒழுகி இது ஒரு ஒழுக்கமாகி போகிறது.